இவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏ சுவானி.
ஆ என்ன சத்யா?
டி, எல்லாரும் அங்க ஹாஃப் சாரி எடுத்துட்டு இருக்காவ, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, இந்த ட்ரெஸ்ஸு பாரு எவ்வளோ அழகா இருக்கு.
இது இது மேரேஜுக்கு இந்த பொண்ணு எல்லாம் போடக்கூடிய Dress, இதையா நீ வாங்க போற?
லூசு, நான் ஒன்றும் இதை வாங்கல, நல்லா இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
வா, அங்க எல்லாரும் ஹாஃப் சாரி பார்த்துட்டு இருக்காவ.
ஆ நான் வாரேன், நீ போ.
பைத்தியக்காரி எதுக்குதான் இங்க தனியா வந்து நிக்காலோ தெரியல.
இப்போ ஜனனி அக்கா கிட்ட ஃபோனை எப்படி வாங்குறது? ஜனனி அக்கா கிட்ட தானே சொல்லணும். அவங்க வேற இங்கே வரவே இல்லை. எப்படியாச்சும் தனியாக வெளியே வந்தான்னா ஃபோனை வாங்கி பேசலாம். நான் வேற கால் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ராமண்ணாவே கால் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியலையே. சரி, நம்ம ட்ரெஸ் எடுக்கக்கூடிய இடத்துக்கே போகலாம். அங்கே போயிட்டு மெதுவாக கேட்டு பார்க்கலாம்.
எல்லாருக்கும் எந்த மாதிரி Dress வேணும்னு சொல்லுங்க, நான் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்து போடுவேன். அக்கா, இங்க எல்லாருக்கும் ஹாஃப் சாரி தான் வேணும். இப்போ புதுசா ட்ரெண்டிங்ல இருக்கிற ஹாஃப் சாரி எல்லாமே எடுத்துட்டு வந்து காட்டுங்க. எல்லாருக்குமே ஹாஃப் சாரி தானா, இல்ல லெஹங்கா அப்படி ஏதாச்சும் வேணுமா? அப்படின்னா அதையும் நான் எடுத்துட்டு வந்து காட்டுவேன்.
இல்லைக்கா, எல்லாருக்குமே ஹாஃப் சாரியே எடுத்துகிட்டு வாங்க.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேணுமா, இல்ல வேற வேற கலர்ல எடுக்கலாமா?
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வாங்கக்கா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேண்டாம்.
அப்படியா? ஆ சரி இருங்கம்மா, ஒரு பத்து நிமிஷம் நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி. அக்கா, எல்லாரும் ஒரே மாதிரி போடலாம் தானே நினைச்சிருந்தோம். ஒரே மாதிரி ஒரே கலர்ல எடுத்தா நல்லாவா இருக்கும் நந்தினி? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், ஆனால் எல்லாரும் ஹாஃப் சாரியே உடுக்கலாம்.
ஆமா, எனக்கும் ஒரே மாதிரி போட்டா பிடிக்கவே செய்யாது. இது ஹாஃப் சாரி எல்லாரும் போட்டுட்டு வேற வேற கலர்ல போட்டா நல்லா கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கும்ல.
ஆமா, காவி சொல்லுது கரெக்டு தான். சரி, அப்ப அப்படியே எடுக்கலாம்.
ஆமா, இந்த சோபியும் சுபினும் எங்க போனா? ரெண்டு பேரையும் ஆளே காணதுக்கில்ல. அவன் அப்பதே ட்ரெஸ் எடுக்கணும்னு மேல போயாச்சு. காஸ்ட்லியான ட்ரெஸ் எடுக்கணும்ல, அதான் முன்னாடியே அங்க போய் இருக்கான்.
இந்த சுவாபி
அவளே ஏதோ ட்ரெஸ் பாக்கேன்னு பார்த்துட்டு இருந்தா. அவளுக்கும் இந்த லெஹங்கா மாதிரி வேணும், அப்படி இல்லைன்னா பாவாடை சட்டை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா. அதனால அங்கே தான் விட்டுட்டு வந்திருக்கேன். இந்த பக்கம் நின்று பார்த்துட்டு இருக்கா.
அப்படியா? சரி, அப்ப நம்மளும் சீக்கிரமா ஹாஃப் சாரி எடுப்போம்.
நான் வரும்போது பார்த்தேன், சுடிதாரெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு தெரியுமா? அழகா இருந்துச்சு. எங்க அம்மா கிட்ட நான் கேட்கணும், எனக்கு காலேஜுக்கு போகிறதுக்கு ட்ரெஸ்ஸே இல்லை. இப்போ எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டதே தான் மறுபடியும் மறுபடியும் போட்டுட்டு இருக்கேன். ஒரு நாலஞ்சு சுடிதார் எடுக்க முடிஞ்சா எடுக்கணும்.
ஆமா, இனிமே நானும் காலேஜ் போக போறேன், அதனால எனக்கும் எடுக்கணும்.
நான் கேட்கும் போது தான் நீயும் கேப்பியா சுவாணி? நாங்கள் நீயும் கேட்டா ரெண்டு பேருக்கும் எடுத்து தர மாட்டாவ.
நீயாச்சும் ஆல்ரெடி நிறைய சுடிதார் வச்சிருக்கேன், நான் இனிமே தான் புதுசாக காலேஜ் போக போறேன், அப்ப நான் தானே நிறைய வாங்கணும்.
சுவாணி, எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டு போட்டு நாசமாயிட்டு ஒரு அஞ்சாறு சுடிதார் நான் இப்போ எடுத்துக்கேன் டி. அப்புறமா நீ காலேஜ் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி அம்மா கடைக்கு கூட்டி போவாங்களா, அப்ப எடுத்துக்கோ.
முடியாது, இந்த கடையில் அழகா இருக்கு, நான் இங்கே தான் எடுப்பேன்.
சீ, எப்படி இருக்கான்னு பாரு. பாரு காவியா, நான் அவளை எடுக்காண்டான்னு சொன்னேன். இந்த வாட்டி நான் எடுத்துக்கிட்டேன், அடுத்த வாட்டி நீ எடுத்துக்கோண்டான்னு சொன்னேன்.
இந்த வாட்டி நான் எடுத்துக்கிட்டே, அடுத்த வாட்டி நீ எடுத்துக்கோ. நானும் உன்னை எடுக்காண்டான்னு சொல்லல. சுவாணி சண்டை போடாத சுவாணி, கடையில எல்லாரும் பார்த்துருக்காவ பாரு. இக்க நானா சண்டை போட்டேன், அவ மட்டும் ட்ரெஸ் எடுப்பானா, நான் பேசாம போணுமா? இது எந்த ஒரு நியாயம்னு எனக்கு தெரியல. எடுத்தா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி எடுக்கணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் எடுக்கக்கூடாது.
எம்மா, நல்ல வேளை நான் ஒரே பொம்பளை பிள்ளை.
ஆனா நானும் எங்க அக்காவும் சண்டையே போட மாட்டேன் தெரியுமா? எங்க அக்கா எனக்கு எப்பவும் ட்ரெஸ் எடுத்து தருவாங்க.
எங்க அண்ணனும் அப்படிதான், எனக்கு எப்பவும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தருவாங்க.
அண்ணி, அண்ணன் எப்போ வரும்? இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல வந்துருவா பூமாரி. பூமாரி, உனக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ட்ரெஸ்ஸு ஏதாச்சும் வேணும்னா எடுத்துக்க சொன்னாவ. உங்க அண்ணன் எனக்கு பைசா தந்துட்டு இருக்கா, சரியா? அதனால உனக்கு எது வேணாலும் எடுத்துக்கோ, நான் காசு கொடுப்பேன். பூமாரிக்கு அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காவ. இல்ல வேண்டாம் அண்ணி, ஆல்ரெடி இவங்க எல்லாம் எடுத்து தரவல்ல. அது போக என்கிட்ட ஆல்ரெடி ஒரு புது ட்ரெஸ் இருக்கு, அதனால வேண்டாம், நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். அப்போ உனக்கு ஸ்கூலுக்குலாம் போடுறதுக்கு ட்ரெஸ்ஸு? எப்பவுமே யூனிஃபார்ம் தான் போட்டுட்டு போறேன். வாரத்துல ஒரே நாள் தான் கலர் ட்ரெஸ்ஸு. அதுக்கு எதுக்கு, வேண்டாம் அண்ணி, அப்புறமா வாங்கிக்கிட்டேன். சரி, உனக்கு நைட் ட்ரெஸ் அப்படி ஏதாச்சும் வேணும்னாலும் எடுத்துக்கோ, சரியா? இக்க என்னக்கா என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிற? <laughs> இப்போ இவளுக்கு எடுத்து கொடுக்கே, அப்புறமா உனக்கு எடுத்து தரேன்.
டேய், என் கல்யாணத்துக்காக இவ்வளோ பேர் வந்துமே நீ வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே சந்தோஷமா இருக்கு. உன்னை இப்படி பார்த்து எவ்வளோ நாளாச்சு.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். டீ குடிக்கிறதுக்கு வெளியே போலான்னு தானே சொன்னேன். இப்போ என்ன நீ டீ போட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருக்க?
இருடா போலாம், கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம்.
என்கிட்ட என்ன பேச போற?
அப்படி இல்லடா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல கல்யாணம், நாளைக்கு வேற நிச்சயதார்த்தம். மாதிரி வீட்லேயும் எப்போவுமே ஆள் இருந்துகிட்டே இருக்கும், உன்கிட்ட கரெக்டாக பேசவே முடியாது. அதான் கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு நினச்சேன்.
சரி, என்ன பேசணும் சொல்லு.
இப்போ நம்ம டீ குடிச்சிட்டு வெளியே போவோம்ல. அஹ் உனக்கு மேரேஜ்க்கு ட்ரெஸ் எடுக்கலாமா? நாளைக்கு நிச்சயதார்த்தம், அஹ் கல்யாணம் எல்லாத்துக்குமே நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஆனாலும் உன்னை கூட்டிகிட்டு போய் உனக்கு எடுத்து தரணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு.
டேய், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ என்ன எடுத்து வச்சிருக்கியோ அதையே கொடு.
விவேக், அஹ் அப்போ நீ நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் வருவ தானே?
டேய், அஹ், நான் கல்யாணத்துக்கு வரேன்டா. அம், எனக்கு நிச்சயதார்த்தத்துக்கு
இன்னைக்கு ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் வந்துருவாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வருவாங்க. எல்லாரும் உன்னை பற்றி விசாரிப்பாங்க. நான் என்ன சொல்லட்டும்?
எனக்கு புரியுதுடா, ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. நீ கூப்பிட்ட அப்படின்றதுக்காக நான் வெளியே வந்துட்டோம்ல. எனக்கு எல்லாரையும் ஃபேஸ் பண்ண ஒரு மாதிரி இருக்குடா. அஹ், நீயாவது என்ன புரிஞ்சுக்கோ. அம்மா அப்பாவுக்கு நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், அவங்க புரிஞ்சுக்கிற ஐடியாலே இல்லை. மற்றவங்கள பத்தி யோசிக்காத, என்னோட சுச்சுவேஷனை கொஞ்சம் யோசிச்சு பாரு. இவ்வளோ நாள் நான் ரூமை விட்டு வெளியே வந்ததே இல்லை, யாரு கூடயும் பேசினது கூட கிடையாது. திடீர்னு எல்லாரும் வருவாங்க, பேசும்போது எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். நீயாவது புரிஞ்சுக்கோடா.
சரி சரி, எனக்கு புரியுது. ஆனால் இன்னைக்கு நீ என் கூட ஷாப்பிங் வந்தே ஆகணும்.
வீட்லேயும் எல்லாரும் ஷாப்பிங் தானே போயிருக்காங்க. எங்க போயிருக்காங்கன்னு தெரியுமா?
பயப்படாத, அவங்க போன இடத்துக்கெல்லாம் உன்னை கூட்டிட்டு போக மாட்டேன். டேய், வீட்டில் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க தெரியுமா? எல்லாரும் எவ்வளோ நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. நீ எல்லார் கூடயும் பேசி எடுத்துட்டு இருந்தா உனக்கு பழைய விஷயம் எதுவுமே ஞாபகம் இருக்காது, நார்மல் ஆகிடும்.
உனக்கு தோணுதா அப்படி ஆயிடும்னு?
அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுடா விக்கி. நீ இப்படி இங்கே இருக்கிறத அம்மா அப்பா பார்த்தா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? அம்மா ஒரு நாள் கூட உன்னை பற்றி நினச்சா அல்லாமல் உறங்குனதே கிடையாது தெரியுமா? டெய்லியுமே என் மேலே தான் தப்பு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது, இப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு புலம்பிக்கிட்டே தூங்கும். எவ்வளோ மாத்திரை போடுறாங்க, இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
நான் என்னடா பண்ணட்டும்?
அவங்க பண்ணது தப்புன்னு அவங்க இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்காக இவ்வளோ வருஷம் நீ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்ட. இதுக்கப்புறமும் நீ இப்படியே இருக்கிறது தப்பு விக்கி. என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம அம்மா அப்பா, அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் நீ கொடுக்கக்கூடாது.
எனக்கு புரியுது, ஆனா என்னால நார்மலா அவங்க கிட்ட பேச முடியல.
நீ இப்பவே அவங்க கிட்ட நார்மலா பேசுனெல்லாம் சொல்ல மாட்டேன். அவங்க பண்ணது தப்பு தான். அதுக்கு நானே எவ்வளோ வாட்டி திட்டிருக்கேன் தெரியுமா? அவங்க முன்னாடி மாதிரியெல்லாம் கிடையாது விக்கி. இப்பயாவது நீ அவங்கள புரிஞ்சுக்கணும்.
சரிடா, அவங்க முன்னாடி மாதிரி கிடையாதுதான், அது எனக்கு புரியுது. ஆனா அப்பப்போ கல்யாணம் கல்யாணம்னு வர்றது எனக்கு பிடிக்கல. இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன அவசரம்? எனக்கு தான் கல்யாணம் பண்ணவே பிடிக்கல. எப்போவோ நான் அதை சொல்லியாச்சு. மறுபடியும் மறுபடியும் அவங்க அப்படி பேசுறதுனால தான் எனக்கு எரிச்சலா வருது.
சரிடா, நான் ரெண்டு பேர்கிட்டயும் பேசுறேன். உன் கல்யாண விஷயம் பத்தி அவங்க பேசவே மாட்டாங்க. நீயா கேட்குற வரைக்கும் போதுமா?
நானா கேட்கலாம் மாட்டேன், பயப்படாதீங்க.
இப்ப எதுக்குடா மூஞ்சி இப்படி வச்சிருக்க?
உனக்கு தான் கல்யாணம் பண்ண அவசரம், நீ கல்யாணம் பண்ணிட்டு இருக்க. எனக்குலாம் அப்படி கிடையாது.
பாப்போம், இன்னும் கொஞ்ச நாள்ல நீயே வந்து சொல்லுகியான்னு.
என்னடா எதுவும் பிளான் வச்சிருக்கீங்களோ எல்லாரும் சேர்ந்து?
பிளான் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ டீ குடி, நம்ம வெளியே போயிட்டு வரலாம்.
சரி, எல்லாரும் வர்றதுக்குள்ள திருப்பி வந்துடணும், அவ்வளவுதான். அப்புறம் நிச்சயதார்த்தத்துக்குலாம் எனக்கு ட்ரெஸ் எடுக்க வேணாம், வேணா மேரேஜ்க்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்து கொடு. நான் வரேன்,
டேய் நிஜமாவா? கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு நீ வந்து நிப்பேலா?
கண்டிப்பா வரேன். இது என்னோட ப்ராமிஸ்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வரேன்.
யாருக்கு?
ஐஷுக்கு.
ஐஷுவா? ஐஷு யாருடா?
டேய், நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு பேருடா. அவ பேர் ஐஸ்வர்யா. நான் ஐஷுன்னு கூப்பிடுவேன்.
ஓ அவங்களா?
ஆமா, நீ போட்டோ பார்த்ததே இல்லல்ல, இரு நான் உனக்கு காட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் கல்யாணத்துக்கே பார்த்துக்கிட்டேன்.
நீ மட்டும் என் கூட இப்ப வெளியெல்லாம் வந்தேன்னு தெரிஞ்சதுன்னா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா.
சரி, நீ போய் பேசிட்டு வா, நான் டீ குடிச்சிட்டு வாரேன். என் ஃபோனு ரூம்ல இருக்கு, நான் ஃபோனை எடுத்துட்டு வாரேன்.
சரிடா, அப்ப நான் கார் எடுக்க, நீ வந்துரு.
ம் சரி.
பாருங்கம்மா, இது எல்லாம் புது புது மாடலா தான் வரும். எல்லாத்துக்கூடயும் தாவணி செட்டா வருது, பிளவுஸ் பீஸும் வருது. இது வந்து செமி ஸ்டிச் பத்துக்க, நம்ம அளவுக்கு பிளவுஸ் எல்லாம் தச்சுக்கிடலாம். இது எல்லாமே புது புது கலெக்ஷன்ஸ்மா, இப்பதான் எங்க கடைக்கே வந்திருக்கு. உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காட்டியே பத்துக்க. இது ரொம்ப அழகா இருக்கு, கலரும் நல்லா இருக்கு. ஆனா செமி ஸ்டிச்சுன்னு சொல்றீங்களே, நமக்கு பிளவுஸ் தைக்கிற அளவுக்கு டைமும் இல்ல. இப்போ என்ன பண்றது? ஆமா, இது ரொம்ப அழகா இருக்கு. அந்த ஆஷ் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நம்ம இதே எடுக்கலாம்னு பார்த்தா இப்ப தைக்கிறதுக்கு நம்ம கிட்ட டைம் இல்லல்ல. ஆமா சத்யா, நல்லதா பார்த்து எடுத்து போடுறாங்க. ஆனா நம்ம எல்லாருக்கும் பிளவுஸ் தைக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அக்கா இது இருக்கட்டும், வேறையும் எடுத்து காட்டுங்க. வேற ஏதாச்சும் எங்களுக்கு பிடிச்சதுன்னா நாங்க அதையே எடுத்துக்கிட்டோம். ஏன்னா எங்களுக்கு பிளவுஸ் தைக்கிற அளவுக்குலாம் டைம் இல்ல. அப்படியா? சரி சரி, இது புது கலெக்ஷன்ஸ், அதனால தான் காமிச்சேன். உங்களுக்கெல்லாம் போட்டாலும் அழகா இருக்கும். அப்புறம் நம்ம கடையிலே பிளவுஸ் தைக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. நீங்க கொடுத்தா ஒரு ரெண்டு மணி நேரத்துல தச்சு தந்துருவாங்க. அப்ப அவங்க கிட்டே ஸ்டிச் பண்ண கொடுக்கலாமே. அவங்க கிட்டே ஸ்டிச் பண்ண கொடுக்கலாம், ஆனா அவங்க எல்லாம் ரொம்ப காசு கேட்பாங்க. அதனால என்ன, நம்மளா கொடுக்க போறோம். சரிம்மா இருந்துகிட்டுங்க, உங்களுக்கு வேறையும் தாவணி செட் எல்லாம் காட்டுங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேணுமா இல்ல தனித்தனியா எடுத்துக்கிறீங்களா? ஒரே மாதிரி தான் வேணும்னு இல்லக்கா, நல்ல கலெக்ஷன்ஸா இருந்தா காட்டுங்க. சரி இருங்க, அப்ப நான் எடுத்துட்டு வந்து காட்டேன். வேற ஏதாவது சேலை பாக்குறீங்களா? இல்ல இப்ப நீங்க எடுத்துருக்கிறது மட்டும் போதுமா? இப்போதைக்கு எல்லாருக்கும் ஒரு ரெண்டு மூணு சேலை எடுத்தாச்சு. இனி ஒன்னொன்னு அவங்க கட்டி பார்க்கட்டும். கட்டி பார்த்துட்டு அவங்களுக்கு எது பிடிக்கும் அதை அவங்க எடுத்துக்கிட்டு. எனக்கெல்லாம் சேலை ஒன்றும் கட்டி பார்க்கண்டாம், நான் எடுத்தோம்ல அதுவே போதும். ஏத்தே உங்களுக்கு வயசாயிட்டு கட்டி பார்க்காண்டா, எங்களுக்கு அப்படியா? நாங்க இன்னும் சின்ன பிள்ளை தானே, நாங்களாம் கட்டி பார்க்காண்டாமா?
இப்போ ரெண்டு பேரும் எதுக்கு கக்கப்பக்க கக்கப்பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை வசந்தி, சும்மாதான். ஏ சின்ன பொண்ணு, இப்போ எதுக்கு நீ சிரிச்சிட்டு இருக்க?
ஏக்க, உங்களை நீங்க சின்ன பிள்ளைன்னு சொன்னீங்களா, அதான் எனக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துட்டு. லட்சுமி அக்காளி என் மூஞ்சி பார்த்தாங்களா, எனக்கு நல்ல சிரிப்பு வந்துட்டு பார்த்துடுங்க.
ஏன் எனக்கு என்ன நாற்பது ஐம்பது வயசு ஆச்சு?
ஏக்க, மனசுல கை வச்சு சொல்லுங்க, நாற்பது வயசு ஆகல அப்படின்ட்டு.
எனக்கு ஒன்றும் இன்னும் நாற்பது வயசு ஆகல, எனக்கு இப்போதான் முப்பத்தி ஒன்பது அரை. சின்ன பொண்ணு, காது கிட்ட இருந்து சும்மா சும்மா சிரிச்சிட்டே இருக்காத, எனக்கு கோவம் வருது.
சரிக்கா, சிரிக்க மாட்டேன்.
சரி, அப்ப வேற எல்லாருக்கும் சேலை கட்டி பார்த்துருவோமா? எனக்கெல்லாம் ஒன்றும் கட்டி பார்க்காண்டா, நான் எடுத்தோம்ல அந்த சேலையே போதுமே, நீ அது நல்லா தான் இருக்கு, நான் அதே கட்டிக்கிட்டேன். ஆமா, நாங்க எடுத்திருக்கதே நல்லா தான் இருக்கு. பார்டர் நல்லா சின்ன பார்டரா, எங்களுக்கு கட்டினாலும் நல்லா தான் இருக்கும். அதனால வேற சேலை ஒன்றும் கட்டி பார்க்காண்டா. இது என்ன எல்லாரும் ஒரு போல வேண்டான்னு சொல்லிட்டீங்க? எனக்கும் கட்டி பார்க்காண்டா. இப்ப சின்ன பிள்ளைன்னா கட்டி பார்க்கலாம், நமக்கெல்லாம் பத்து நாற்பது வயசு ஆயாச்சு, நம்ம எதுக்கு போட்டு சேலையெல்லாம் உடுத்து பார்த்துட்டு. எடுத்ததே நல்லா தான் இருக்கு, அதையே வாங்கிக்கிடுவோம். அப்ப யாருக்கும் கட்டி பார்க்கண்டாமா? வசந்தி சின்ன பொண்ணு உங்களுக்கு? ஏக்கா யாருக்கும் கட்டி பார்க்கண்டாம்னா வேண்டாம், எனக்கு நான் எடுத்த சேலையே உடுத்து பார்த்து தான் நான் வாங்குவேன். சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் வாங்கம்மா, நான் அந்த அக்கிட்ட சொல்லுங்க. சின்ன பொண்ணு வசந்தி, சாரி மட்டும் எடுத்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. உங்களுக்கு ரிசப்ஷனுக்கு போடுறதுக்கு ஏதாவது மாடர்னா ஏதாவது ட்ரெஸ் வேணும்னாலும் வாங்கிக்கிடுங்க.
ஐ ஏக்கா, அதெல்லாம் வேண்டாம், நீங்க சேலை எடுத்து தந்ததே எங்களுக்கு போதும்.
இருக்கட்டுமா, கூச்சப்படாத, எது வேணாலும் வாங்கிக்க. ஆமா, எங்க கடையில சாரி ட்ரெஸ் மட்டும் கிடையாது, ஜுவல்ஸு சப்பல் எல்லாமே உண்டு. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் வாங்கிக்கிடலாம். ஃபேன்சியா இருக்கிற கம்மல் மாலை எல்லாமே இருக்கு.
அட, இதெல்லாம் கூட வச்சிருக்கீங்களா?
ஆமா, ஃபோர்த் ஃப்ளோர் போங்க, அங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மேக்கப்கான பொருளும் எல்லாமே அங்கேயே கிடைக்கும். அப்ப போங்கம்மா, உங்களுக்கு எதாவது வேணும்னா வாங்கிக்கிடுங்க. இந்த பிள்ளைகளையும் கூப்பிட்டுடுங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டாங்களா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. ஆமா, இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவோ தெரியல, இன்னும் போய் பார்த்தா தான் தெரியும். இல்லக்கா, பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போனா ஒவ்வொருத்தங்க ஒரு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணிட்டு அதை கட்டி பார்க்கறதுக்காண்டி போயிருக்காங்க போல இருக்கு. நான் வரும்போதே இன்னொரு அக்காட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க என்கிட்ட. எம்மா ட்ரெஸ் எடுத்துட்டாவளா? நானும் அதான் யோசிச்சுட்டே இருக்கேன், ட்ரெஸ் எடுத்தாவளா இல்லையா ஒன்றும் தெரியல. சின்ன பொண்ணு வசந்தி, அப்படியே நீங்கள் சேலைகளையும் கட்டி பாருங்க. அப்படியே வேற ஏதாவது ட்ரெஸ்ஸு, இந்த வளையல் கம்மல்னு ஏதாவது வாங்கணும்னாலும் வாங்கிடுங்க. பாத்தியா சின்ன பண்ணி, இந்த அக்காக்கு எவ்வளோ நல்ல மனசு, சேலை எடுத்துட்டு போறதுன்னு மேற்கொண்டு வேற ஏதாச்சும் வேணும்னாலும் வாங்கிக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அம்மா, வசந்திக்கு சிரிப்பை பத்தியா? இன்னைக்கு ஒரு கலக்கு கலக்கிட்டு தான் கடையை விட்டு வெளியே போவா போல இருக்கு. ஆமா, இவங்களும் வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு இருந்தா பின்ன நம்ம எல்லாரும் சேலை வாங்கியாச்சு, இன்னும் மட்டும் என்னத்தை வாங்குறதுக்கு? சிவகாமி வா, அடுத்தது உனக்கு கல்யாணத்துக்கு தேவையான ஏதாச்சும் வாங்கணும்னா வாங்கலாம்ல? ஆமா, எனக்கு பிளவுஸ் பீஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு வாங்க வேண்டியது இருக்கு. இம்மா அந்த பிளவுஸ் பீஸ் எல்லாம் எங்கம்மா இருக்கு கொஞ்சம் சொல்லுங்க, நான் அதில் போய் எடுத்துக்கிட்டே. வாங்கக்கா, நானே காட்டேன். சரி, அப்ப வாங்க, நம்ம அடுத்த இதுக்கு போவோம்.